தீவிரமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல ஒவ்வொருத்தவங்க வீட்டிலையும் இதே ஜனவரி இருபத்தாறு அன்னைக்கு சுதந்திரம் அடைஞ்சாச்சு அப்படின்னு அவங்க வீட்டு முன்னாடி கொடியை கட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால தான் இப்போ ஆகஸ்ட் பதினஞ்சு நம்ம சுதந்திர தினம் கொண்டாடினாலும் அந்த தேதியை வந்து சிறப்பு செய்யணுன்றதுக்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேயே வந்து நமக்கு இந்திய அரசியலமைப்பு சாசனம் நவம்பர் மாதத்துலேயே நாடாளுமன்றத்தில் சமைக்கப்பட்டாலும் இந்த ஜனவரி இருபத்தாறு வரைக்கும் வெயிட் பண்ணி அன்னைக்கு தான் குடியரசு தினமாக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு தான் நம்ம வந்து மக்களால் மக்களுக்காக இயற்றப்பட்ட சட்டம் நடைமுறைக்கு வந்த தினம். இன்னைக்கு வந்து வெள்ளைக்காரன் இருந்து சுதந்திரம் வாங்கின தினம். அது ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியுங்களா? அப்படி அறிவிச்சப்ப தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில், இப்போ திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட், அப்போ தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் மன்னார்குடின்னு ஒரு ஊர். அந்த காலேஜில் மன்னார்குடி ராஜகோபால அரசினர் கல்லூரியில் நான் வேலை பார்த்தேன். அங்கெல்லாம் வேலை. அந்த ஊரில் சேரன்குளம் அப்படின்ற ஊர், சின்ன ஊரில் கிராமத்தில் பிறந்தவர் தான் பாஷ்யம். ஐயங்கார் குடும்பத்தில் பிறந்தவர். சுதந்திர போராட்டத்துக்கு ஜாதி மத வேறுபாடு எல்லாருமே பங்களிப்பு கொடுத்துருக்காங்க. ஐயங்காருன்னா கோயிலில் வந்து மணி அடிச்சுட்டு சாமிக்கு பூஜை தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு இல்லை. நிறையா ஐயங்கார் வந்து சுதந்திர போராட்டத்துக்காக ஆகப்பெரிய வீரத்தை வெளியே காமிச்சிருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் பாஷ்யம். இப்படி ஜவஹர்லால் நேரு சொன்னதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் என்ன வீட்டில் போய் கொடியேற்றுறது, நம்ம ஒரு வீரத்தனமாக ஒரு பாகுபலி படத்தில் காமிச்ச மாதிரி ஒரு சேட்டை பண்ணுவோம். சேட்டை இல்லை, சுதந்திர வேட்கை. அது சேட்டை இல்லை, வேட்கை. அப்படி பண்ணுவோம் அப்படின்னு முடிவெடுக்கிறார். என்ன வேலை தெரியுமா பண்ணாரு? இப்போ இந்த தேசிய கொடி இருக்கு பார்த்தீங்களா, மெட்ராஸ் திருவான்மியூர் கடை கடையாக போய் தேசிய கொடி வாங்கணும்னு ஆசைப்படுறாரு. எதுக்காக? அந்த சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் வெள்ளைக்காரன் கொடி அன்னைக்கு பறந்துக்கிட்டு இருந்துச்சுல, எவ்வளவு பாதுகாப்பு இருக்கும். அவங்கள அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக அந்த நூற்றி நாற்பது அடி கொடி கம்பத்தில் போய் நம்ம தேசிய கொடியை பறக்க விடணும். இதே ஜனவரி இருபத்தாறு அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல அப்படின்னு முடிவு பண்றாரு. எப்படி உள்ள போக முடியும்? சுட்டு போடுவான், தட்டி பிழிஞ்சிடான் சிக்கனானா. எவ்வளோ தைரியம் பாருங்க அந்த ஆளுக்கு. என்ன பண்றாரு, கடையில் போய் கொடி கேட்குறாரு, எங்கேயும் கொடி இல்லை, பயந்துட்டு விற்க மாட்டேங்கிறாங்க. வேட்டியை நல்ல வெள்ளை வேட்டி கிழிச்சு, நாலு மலை வேட்டியை நல்ல கொடி மாதிரியே வீட்டிலேயே தச்சு, அது நடுவில் இப்போ தான் சுதந்திரம் வாங்கினப்ப தான் அசோக சக்கரம், அப்போ இந்த ராட்டை அதை நடுவில் அவர் இப்போ இதுலேயே வரைஞ்சி மயில புழு நீல நிறத்தில் வரைஞ்சி இந்தியா சுதந்திரம் அடைந்தது அப்படின்னு எழுதி மடித்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டார்.
என்னைக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தஞ்சு அன்னைக்கு சாயங்காலம் தன்னோட நண்பன், இதுல நம்ம ஊருக்கு எவ்வளோ தொடர்பு பாருங்க, நம்ம இந்த வத்தலக்குண்டு இருக்கு பார்த்தீங்களா, இதா தடிக்கு விழுந்தா நம்ம ஊர் வத்தலக்குண்டு, நான் பிறந்த ஊர். சுப்பிரமணியம் சிவா அவர் பிறந்த ஊர். அவரோட மருமகன் முத்துக்குமார வேணுகோபால் அப்படின்றவரை அவர் சொந்த மருமனா, இந்த பாரு வேணுகோபால் என்னோட நண்பன், இன்னைக்கு நான் முக்கியமான வேலை பண்ண போகிறேன், என் கூடயே வர்ற, எங்கே போகிற எதுக்கு போகிறேன்னு என்கிட்ட கேட்கவே கூடாது, தள்ளி நின்று வேடிக்கை மட்டும் பார் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு செகண்ட் ஷோ மவுண்ட் ரோட்டில் ஒரு தேட்டரில் போய் நைட் செகண்ட் ஷோ போயிட்டாங்க. படம் பன்னெண்டு மணிக்கு முடியுது, வெளியே வர்றாங்க. ஆனால் போகும்போதே காக்கி சட்டை காக்கி டவுசர் போட்டு போயிருக்காரு, காவலாளி மாதிரி. எந்த காவலாளி மாதிரி? சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் காவலுக்கு நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க நம்மள மாதிரி ஆளுங்க காவலுக்கு கொடி கம்பை பிடிச்சி நிற்கிறாங்களா, நம்ம தமிழன் இந்தியாக்காரன் அங்கே வேலை அவங்கள மாதிரியே போகிறார். பன்னெண்டு மணிக்கு தெற்கு வாசல் வழியாக அப்படியே காவலாளி மாதிரியே உள்ளே போயிடுறாரு. இவர் பாகுபலி படத்தில் சத்யராஜ் வந்து இந்த கொடியை வந்து அவங்க அந்த அர்ஷ புஷ்ஷா அப்படின்னு ஒருத்தன் கொடியேற்றி அந்த கொடியை அவுத்து விட்டு இவங்க கொடியை நிப்பாட்டுவார்கள். அப்போ படம் பார்க்கும்போது எவ்வளோ மெய் சிலிர்க்கும். அது மாதிரி இப்போ ஒரு காட்சி பாஷ்யம் பண்ணார். எப்போ வழுக்கு மரம் நம்ம ஊர் திருவிழாவில் முப்பது அடி பத்து அடி பதினஞ்சு அடிக்கு நம்ம ஆளு வழுக்கு மரம் ஏற மாட்டேங்கிறான். அது நூற்றி நாற்பது அடி யாருக்கும் தெரியாமல் எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு தன் நண்பன் வேணுகோபால வேடிக்கை வர்ற ஓரமான்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு மணிக்கு அந்த நூற்றி நாற்பது அடி கொடியில் வழுக்கு மரத்தில் கொடி மரத்தில் அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா மேலே ஏறான் இருட்டில். ஆள் பாஷிய நல்ல உடல்வாக உள்ள ஆளா, சும்மா மெலிந்த தேகம், ஆனால் உள்ள உறுதி உள்ள ஆள். நூற்றி நாற்பது அடிப்பா கோட்டையில் எப்படி யோசிச்சுக்க. அதில் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தா பக்கத்துல கலங்கரை விளக்கு இருக்கு. அந்த கலங்கரை விளக்கு லைட் அப்படியே சுற்றி சுற்றி வருது. மேலே துப்பாக்கி தோட்டெல்லாம் வச்சுட்டு கத்தி கப்பலாம் வச்சுட்டு காவ அந்த லைட்டு வரும்போது அந்த கொடி கம்பத்துக்கு பின்னாடி மறைச்சிக்கிறது. அந்த மூணு அடி விட்ட உள்ள கொடி கம்பம் லைட் நேரம் அடிக்கும் போது டக் டக்குன்னு பின்னாடி மறைச்சிக்கிறது. கொஞ்சம் கரணம் தவறுனா உச்சியிலிருந்து கீழே விழுந்து கபாலம் புழக்க சாக வேண்டிதான்.